அனைவருக்கும் வணக்கம். விலங்குகள் ஒலிமரபு குறித்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முதலில் நாய் எழுப்பக்கூடிய ஒலி குரைக்கும், நரி ஊளையிடும், ஆடு கத்தும் அல்லது கதறும், பசு அழைக்கும் அல்லது முக்காரமிடும், எருமை எக்காளமிடும். அடுத்து புலி உருமும், பன்றி உருமும், சிங்கம் முழங்கும் அல்லது கர்ஜிக்கும். அடுத்து யானை எழுப்பக்கூடிய ஒலி பிளிரும், எலி கீச்சிடும், பூனை எழுப்பக்கூடிய ஒலி கீழும் அல்லது சீறும். அடுத்து கழுதை எழுப்பக்கூடிய ஒலி கனைக்கும், குதிரை கனைக்கும், குரங்கு எழுப்பக்கூடிய ஒலி அலப்பும்.